இப்ப நீங்க எங்க கூட இல்லைன்னாலும் எப்பவுமே எங்க மனசுல வாழ்ந்துதாயா இருக்கீங்க.
இந்த ஊரு சனம் கும்பிடுற தங்கத்தேர யாரு இப்போ தகரத்தில் மூடி வச்ச தெரு ஓரத்தில் நட்பு ஈரம் மண்ணில் வீடு கட்டி வாழப்போகும் நேரத்தில் செங்கரையன் பூத்திருச்ச வாச பக்கத்தில்.
அனைவராலும் captain, கருப்பு எம்ஜிஆர் என ஆசையுடன் அழைத்த முகங்கள் அவரின் அஞ்சலிக்காக கண்ணீரும் கம்பளையுமாக திரளாக அலைகளென காத்து கிடக்கின்றார்கள்.
இப்ப நீங்க எங்க கூட இல்லைன்னாலும் எப்பவுமே எங்க மனசுல வாழ்ந்துதாயா இருக்கீங்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியின் நிறுவன தலைவரும் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தார். விஜயகாந்த் என்னும் விசயராஜ் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள ராமானுஜபுரம் என்ற சிற்றூரில் பிறந்தார். சிறு வயதிலேயே அவரது குடும்பம் மதுரைக்கு இடம்பெயர்ந்தது. இதனால் vijayakanth மதுரையில் வளர்ந்தார். சிறு வயதிலேயே சினிமா மீது கொண்ட மோகத்தால் படிப்பில் ஆர்வம் காட்டவில்லை. தன் தந்தையின் மேற்பார்வையில் இயங்கி அரிசி ஆலையில் vijayakanth தனது பதின்ப வயதில் சிறு சிறு பணிகளை செய்து வந்தார். இயக்குனர் காஜா விஜயராஜ் எனும் பெயரை vijayakanth என மாற்றி வைத்தார். திரைப்படத்தில் நடிக்கும் நோக்கத்தோடு சென்னை வந்தார். தொடர் முயற்சிக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தமிழ் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கிய இவர் தமிழ்நாட்டின் முன்னணி நடிகர்களுள் ஒருவராக இருந்தார். இவர் இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஆறு படங்களில் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு vijayakanth நடித்த captain பிரபாகரன் என்னும் படம் நூறாவது படமாக வெளிவந்து பெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. இந்த படம்தான் இவருக்கு captain என்னும் கம்பீரமான அடைமொழியை மக்கள் மத்தியில் பெற்று. என்னதான் அரசியலில் அவர் ஈடுபட்டிருந்தாலும் பொது வாழ்வியலில் மனிதநேயம், மனித மாண்பு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தல், திரைப்படத்துறையினரில் பல விஷயங்களில் மாற்றங்களை கொண்டு வந்தார். அவருடைய மிகப்பெரிய சாதனைகள் எண்ணில் அடங்காதது. உடல்நலக்குறைவால் நம்மையெல்லாம் விட்டு சென்ற captain அவர்களுக்கு இதய ஓவிய அஞ்சலியை சமர்ப்பிக்கிறேன். என்றும் நம்மோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சேவைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தங்களது மகத்தான பணிகள் அனைவரது இதயத்திலும் கனத்திருக்கிறது. வீர வணக்கம் தலைவா, வீர வணக்கம்.